Hi guys, welcome to Big Topic. எனக்கு நேற்று தான் பார்த்தோன்னா ஒரு விஷயம் வந்து முழுமையாக புரிஞ்சுது. திமுக ஊப்பிகளாகட்டும், திமுக சார்பாக பேசக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களாகட்டும், ப்ளஸ் யூடியூப்பில் பேசிகிட்டு இருப்பாங்களா அந்த நபர்களாகட்டும், இவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்து மேலே எப்பவுமே வந்து ஒரு அவதூறான விஷயங்களை பரப்பிட்டே இருப்பாங்க. ப்ளஸ் கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்லுவாங்க, ப்ளஸ் வந்து தற்குறிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் வந்து இவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இது மேலிடத்துலேருந்து உத்தரவு தான், இவங்க தான் அதை பேசுகிறாங்க அப்படின்னு மாதிரி சில டவுட் இருந்துச்சு. ஆனால் நேற்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை சொல்லிக் கொடுக்குறதே பார்த்தோன்னா திரு ஸ்டாலின் அவர்களோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தருவாங்களே மேடைகளை பேசுறதுக்கு, அந்த நபர்களாக தான் இருக்கும் அப்படின்றது நம்ம சந்தேகமாக பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அது நேற்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது டெஃபினட்டாக பார்த்தோன்னா மேலிடம் பண்ணுற வேலை தான் அப்படிங்கிறத திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு மேடையில் பேசின விஷயத்தை வச்சே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்களும் இப்போ ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. நேற்று மேடையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு பேச்சு, அதுவும் எந்த மேடை அப்படின்னா அறிவு திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்துனாங்களே திமுக, அதில் புத்தக கண்காட்சின்னு ஒன்று நடத்தியிருந்தாங்களே, அதனோட நிறைவு விழா. அங்கே போய் பேசுகிறாரு. அங்கே வந்திருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தோன்னா புத்தகங்கள் படிக்கிறவங்க, ப்ளஸ் வந்து புத்தகங்கள் படிக்கிறவங்க அப்படின்னாலே பார்த்தோன்னா ஓரளவுக்கு நாலேஜபிளாக இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த நபர்கள் மத்தியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. அதுக்கு இந்த புத்தகங்களெல்லாம் வாசிப்பாங்கள்ல, அந்த வாசிப்பாளர்கள் கை தட்டுறாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது இவங்க நிஜமாலுமே புத்தகங்கள் தான் படிக்கிறாங்களா, இவங்களுக்கு வந்து உண்மையாலுமே அறிவுன்றது இருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு விஷயம் ஸ்டக் ஆச்சு. அப்படி அவர் பேசுகிறாரு, கீழே பார்த்தோன்னா அப்படியே கரகோஷம். அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார்ல, அறிவு திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்திட்டு அங்கே பூரா அவதூறு திருவிழா தான் நடத்துகிறாங்க, ஏன்னா அங்கே போய் நம்மளை பற்றி பேசுகிறத பேச்சை வேடிக்கை வச்சுட்டு இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் நம்மளை பற்றி பேசுகிறது அவங்களோட வேலையாகவே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நியாயமான ஒரு கேள்வி. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுத்துருக்காராமா, அறிவு இருக்கிறவ அறிவு திருவிழா நடத்துகிறா, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அறிவு இருக்கிறவ அறிவு திருவிழா நடத்தலாம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா சுகாதாரத்தை பற்றி பேசும்போது கிருமிகளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா, அது மாதிரி கொள்கை பற்றி பேசும்போது கொள்கை இல்லாத கூட்டத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு தவெக எந்த சைடும் அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிறாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இவர் இப்படியெல்லாம் பேசுவார் அப்படிங்கிறத பற்றி சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா தளபதியோட கேள்விகளும் சரி, அவர் திமுக வைத்து பேசக்கூடிய சில விஷயங்களும் சரி, ரொம்ப நாகரிகமான முறையில் தான் இருக்குமே தவிர இந்த மாதிரியான கீழ்த்தரமான முறையில் இருக்காது. கொள்கையற்ற கூட்டம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கொள்கையற்ற கூட்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட முதல் கேள்வி. சரி, அதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வீடியோ லென்த்தாக போகும். பட் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இப்போது அறிவு இருக்கிறவ அறிவு திருவிழா நடத்துகிறா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, அவ்வளோ அறிவு இருந்தால் நீங்கள் எதுக்கு துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறீங்க அப்படின்றத முதல் கேள்வியை வைக்கிறோம். உங்களுக்கு தான் பார்த்தோன்னா அறிவு வந்து கொட்டி கிடக்குல்ல, அறிவு திருவிழா நடத்துறீங்க, அந்த ரேஞ்சுக்கு இருக்கிற நீங்கள் எதுக்கு ஒரு துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறீங்க? பார்க்காமே நீங்கள் பேசலாமே, பார்க்காமே நீங்கள் பார்த்தோன்னா எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாமே.
பிரச்சாரம் பண்ணும் போதிலிருந்து சட்டசபையிலிருந்து இப்போ மேடையில் பேசுகிற வரைக்கும் பார்த்தோன்னா துண்டு சீட்டு தான். இப்போ ஓரளவுக்கு ஸ்கிரிப்டெல்லாம் பார்த்தோன்னா மைண்டில் ஏற்றி வந்து சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஆனாலும் பார்த்தோன்னா துண்டு சீட்டு இருந்தால் கைவிடாமல் தானே இருக்கீங்க. நீங்கள் தான் அப்படின்னா 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் பயணிச்சார் அப்படின்னு திமுக கட்சிக்காரங்க தான் பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே பார்த்தோன்னா இன்னுமே துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியலையே. இதில் நாங்கள் அறிவு திருவிழா நடத்துகிறோம், அறிவு இருக்கிற திருவிழா நடத்துவோம் அப்படின்னு மாதிரி எப்படி சொல்கிறீங்க அப்படின்றது நம்ம இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறோம். உடனே அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் தமிழ் அந்தளவுக்கு வீக், எங்களுக்கு தமிழ் வராது, பார்த்து படிக்க தான் தெரியும், அதுலேயும் கூட பார்த்தோன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவோம், தமிழும் பார்த்தோன்னா சரியாக படிக்க தெரியாது, நாங்கள் தமிழில் வீக் அப்படிம்பாங்க. சரி, அப்படியே அந்த சைடு விட்டுட்டு இந்த சைடு வாங்க. எஸ்ஐஆருக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பதில் தெரியாது. எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறதே பார்த்தோன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் அவருக்கே பார்த்தோன்னா அதை பற்றி சொல்ல தெரியல, ஓப்பனாக பார்த்தோன்னா அவ்வளோ ஃப்ளோவாக பேச தெரியல, ஆனால் அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பேரே பார்த்தோன்னா முழுமையாக தெரியல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. சரி, ஓகே, அதையே பேசல அப்படின்னா இல்லை எங்களுக்கு இங்கிலீஷு சரியாக வராது, இங்கிலீஷையும் பார்த்தோன்னா அப்பப்போ ஸ்டக் ஆகும், எங்களுக்கு இங்கிலீஷ்லையும் பார்த்தோன்னா எழுதும் வராது, அதை பேசவும் வராது அப்படின்னு இவங்க சொல்லலாம். அப்போ இங்கிலீஷ்லையும் வீக்கு. சரி, இது ரெண்டுமே விட்டுருக்கு, எந்த சைடு வாங்க. ஸ்டாலின் அவர்களாகட்டும் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும் ரெண்டு பேருமே பார்த்தோன்னா ஒரு பிரச்சாரத்துலேயோ இல்லை ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்தோன்னா கணக்கை தப்பாக போடுறதே வேலை. எந்த கணக்காவது பார்த்தோன்னா உருப்படியாக சரியாக பேசியிருக்காங்களான்னு இல்லை. அந்த நம்பர்ஸ் கூட பார்த்தோன்னா வந்து சரியான முறையில் உச்சரிக்க தெரியல, அதை பற்றி பேச தெரியல, அதுலேயும் பார்த்தோன்னா கோட்டை விட்டுறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதுக்கும் கூட சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் மேக்ஸிலும் வீக் தான், எங்களுக்கு மேக்ஸும் வராது, நாங்கள் அதுலேயும் பார்த்தோன்னா இப்படி தான் இருப்போம் அப்படின்னு. அப்போ தமிழும் வராது, இங்கிலீஷும் வராது, மேத்ஸும் வராது, எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா அரைகுறை இருந்துக்கிட்டு இவங்க பார்த்தோன்னா அறிவு திருவிழா நடத்துகிறாங்க, அதில் அறிவு இருக்கிறவ அறிவு திருவிழா நடத்தலாம் அப்படின்னு தளபதிக்கு ரிப்ளே வேறு. அவர் தமிழையும் பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் விஜய் அவர்கள். இந்த பக்கம் இங்கிலீஷ்லேயும் பார்த்தோன்னா அப்படியே வந்து துண்டு சீட்டில் எதுவும் இல்லாமல் ஃப்ளோவாக பார்த்தோன்னா மாநாட்டில் பொதுக்குழு மீட்டிங்லலாம் பேசுகிறவர், ஏன் பார்த்தோன்னா வந்து பிரச்சாரத்தில் கூட அங்கே இங்கே பேசிட்டு போனார், அதுவும் பேசக்கூடிய நபர் தான். எல்லாத்துலேயுமே ஃப்ளோவாக பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து துண்டு சீட்டில் எதுவுமே இல்லாமல் பேசிட்டு போயிட்டே இருப்பார். அவர் அறிவுள்ளவரா இல்லை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து படிச்சும் கூட தப்பாக படிக்கிற நீங்கள் அறிவுள்ளவரா அப்படின்றத இந்த இடத்துல கேள்வியை வைக்கிறோம். இதில் எப்படி பார்த்தோன்னா அறிவு திருவிழா அறிவுள்ளவன் நடத்துவா அப்படின்னு சொல்கிறீங்க. அறிவு இருக்கிறவ அறிவு திருவிழா நடத்த மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது பார்த்தோன்னா அது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு கிரிஞ்சித்தனமாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் அறிவு இருக்குது அப்படின்றத அறிவுள்ளவ பார்த்தோன்னா யார்கிட்டையும் வெளியே காட்டிக்க மாட்டான். எனக்கு அறிவு இருக்குது, அதை நான் வெளியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது எனக்கு தெரிஞ்சால் போதும், அது மூலமாக நல்லது நடந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவ அறிவு திருவிழா நடத்த மாட்டான். அறிவு இல்லாதவ தான் அறிவு திருவிழா நடத்துவான். அப்போ இதில் யார் அறிவு இருக்கிறவ அறிவு இல்லாதவ யார் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம இந்த இடத்துல முன்வைப்போமா வைக்க மாட்டோமா? இவங்க எதுக்கு சம்மந்தப்படுத்தி பேசணுமோ அதை பேசுகிறதே இல்லை. சரி, ஓகே, இப்போ நீங்கள் அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துனீங்க, அங்கே போய் என்ன பண்ணீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தவெக பற்றி தான் பேசுனீங்க, அதை தான் தளபதி கேள்வி கேட்டார். திமுக கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து 75 வருடங்களை கடந்து 76வது வருஷத்தில் அடியெடுத்து வைக்குது அப்படின்றக்காக தான் அந்த நிகழ்ச்சி இவங்க நடத்துனாங்க. சரி, ஓகே, நடத்திட்டு போங்க, நம்ம கூட அந்த இடத்துல வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தோம். அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திமுக கடந்து வந்த வரலாறு, திமுக தலைவர்கள் யார் யார், திமுக என்ன மாதிரியான கொள்கைகள் இருக்குது, இப்போ வரைக்கும் நம்ம எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்கள் கட்சி சார்ந்த விஷயங்களை பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. 76ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற திமுக கட்சின்னு நிகழ்ச்சி நடத்திட்டு அங்கே போய் 2 வருஷம் கூட ஆகாத ஒரு கட்சி பற்றி பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது அவதூறு திருவிழாவாக இல்லாமல் வேறு எதுவாக இருக்கும்?
அங்கே போய் நீங்கள் உங்கள் கட்சி சார்ந்த விஷயங்களை பேசியிருந்தீங்க அப்படின்னா யாருக்கும் பிரச்சனை கிடையாது. நிகழ்ச்சி உங்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி, நீங்கள் உங்களுக்காக பேசிக்க போகிறீங்க. அங்கே எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் விஜய் அவர்களையும் தவெக தொண்டர்களையும் பேசணும்? அது அவதூறு திருவிழா தானே, அப்போ கேட்க தானே செய்வான். இது கேட்டால் பார்த்தோன்னா உடனே வந்து இவங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு வேறு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்கறாரு. நியாயமாக அறிவுள்ள யாருக்கும் கோபம் தான் வரும். சரி, ஓகே. இப்போ திமுகலேருந்து பார்த்தோன்னா பல பேர் வந்து தவெக கட்சியில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா அங்கே இருக்கிற அறிவுள்ளவனால எதுக்கு பார்த்தோன்னா தவெகாவுக்கு வர அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன்வைப்போமா மாட்டோமா? எதுக்கு கொத்து கொத்தாக பார்த்தோன்னா தாவேக்கில் வந்து சேர்ந்தாங்க அங்கே இருக்கிறவங்க? அங்கே அறிவு இல்லைன்னு தெரிஞ்சுதான் பார்த்தோன்னா இங்கே வர்றாங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வி நம்ம முன்வைப்போமா இல்லையா? சரி, அதெல்லாம் கூட விடுங்க, பிரச்சனை கிடையாது. இப்போது தவெக அப்படின்ற ஒரு கட்சி திமுகவை எதுக்குது அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆனால் அந்த திமுகவில் இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. நம்மளுக்கு போன தேர்தலில் வாக்கு செலுத்தின அதே தவெக பின்னாடி போகிற தொண்டர்களும் அங்கே இருக்காங்க. நம்மளுக்கு வாக்கு செலுத்தினவங்க அங்கே இருக்காங்க, விஜய் ரசிகர்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஏன் விஜயே நம்மளுக்கு தான் வாக்கு செலுத்தினார் அப்படின்னு அந்த சைக்கிளை வச்செல்லாம் நம்ம ஓட்டு வாங்கணும். அப்படி இருக்கிறப்போ அந்த வாக்காளர்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க. பட் அவங்கள நம்ம இந்த சைடு இழுக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிகளை பேசணுமோ அது மாதிரி நாகரிகமாக கையாளுவோம், நாகரிகமாக பேசுவோம் அப்படின்ற ஒரு சின்ன பேசிக் நாலேஜ் கூட எதுவுமே இல்லாமல் தவெக தொண்டர்கள் தற்கொலைகள் அப்படிங்கிறது, தவெக தொண்டர்களுக்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறது, அதுக்கப்புறமா அவங்களே பார்த்தோன்னா கேவலமாக பேசுறது, அணில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப இழிவாக பேசுறது. அப்படி இருக்கிறப்போ இங்கே இப்போ அந்த பக்கம் போனவன் திரும்பி அந்த பக்கம் வரக்கு வாய்ப்பே இல்லையே. இந்த பக்கம் ஒரு ஒரு நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு மைண்ட் செட்டில் வந்த தளபதி ஃபேன்ஸ் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நபர்களை கூட பார்த்தோன்னா இவங்க வந்து கொள்கை ரீதியாவோ கோட்பாட்டு ரீதியாவோ இல்லை வந்து நாகரிகமான முறையிலேயோ பேசி திருப்பி கூப்பிட்டுக்கலாம். ஆனால் அதை கூட பண்ணாமல் வேறு வழியே இல்லைன்னு வந்தவனை இல்லை நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா அவனையும் திட்டி தாவேக்கால உட்கார வச்சிருக்கிறது யார் அப்படின்னா அந்த திமுக நபர்கள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட பேச்சு நாகரிகம் அப்படிங்கிறது ரொம்பவே அநாகரிகமாக போயிட்டுருக்கு. இதை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்களாகட்டும், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சேலம் சுஜாதா, அதுக்கப்புறமா இன்னும் பல ஆபாச பேச்சாளர்கள் இருக்காங்களே திமுகவில், அவங்க பேசி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா யூடியூப் சேனல்ஸில் உட்காந்து பேசுவாங்களே, அவங்க பார்த்து நம்ம பேசியிருப்போம். ஆனால் இப்போ தான் தெரியுது, தலைமையே பார்த்தோன்னா அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிட்டு இருக்கு, இவங்களே இப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வாக்கு செலுத்தின அந்த தொண்டர்களே பார்த்தோன்னா கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி இவங்களே பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ எந்த விஜய் ரசிகன் பார்த்தோன்னா திருப்பி திமுகவுக்கு வருவான்? இவங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் நம்மளை மதிக்கிறாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு அப்படின்னா யார் பார்த்தோன்னா ரிப்பீட்டில் வந்து திமுகவுக்கு போகிறா, யாரும் போக மாட்டாங்க. இவங்க இவ்வளோதானா, இவ்வளோதான் நம்மளை மதிக்கிறாங்களா அப்படின்றது இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க இந்த திமுகன்னா? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி துணை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசலாம், எப்படி பேசுறதுக்கு இவருக்கு வாய் வருது அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. மேடை நாகரிகம் அப்படின்னு பேசுவாங்க, ஆனால் மேடைனா நாகரிகமே இருக்காது. அது அவங்களோட நாகரிகம், அது அநாகரிகமாக மாறி எல்லாரையும் பார்த்தோன்னா கடிச்சு கடிச்சு வைக்கிறது. அப்படின்னு இருந்தால் அந்த பொன்முடி அவர்களுக்கெல்லாம் மறுபடியும் பார்த்தோன்னா பதவி கொடுத்துருப்பாங்களா? அந்த லெவலில் பெண்களை கேவலமாக பேசின ஒரு நபரை மறுபடியும் பார்த்தோன்னா கட்சியில் சேர்த்து வச்சுருக்காங்க. கேட்டால் உடனே சொல்லுவாங்க அவர் கட்சிக்காக பல விஷயங்களை அப்படி பண்ணியிருக்காரு இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ அவருக்கே பார்த்தோன்னா டேரெக்டாக தூக்கி துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு எதுவுமே பண்ணாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கேள்வி பதில் சொல்ல மாட்டாங்க.
இதுதான் அவங்களோட நிலைப்பாடு, இதுதான் அவங்களோட அரசியல். எப்பவுமே திமுக அப்படின்ற ஒரு கட்சி பல விதமான பார்த்தோன்னா அவதூறுகளை மட்டும்தான் அள்ளி தெளிக்கும் அப்படின்றது தளபதி தெளிவாக தெரிஞ்சு வச்சிருந்தா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோன்னா அதை அட்டாக் பண்ணிகிட்டே இருக்காரு. நம்ம அதை பேசாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையாக்கிற மாதிரி பார்த்தோன்னா இவங்க செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்காக நம்ம அப்பப்போ அதை அடிச்சுட்டே இருக்கணும். இப்போ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோன்னா இப்படி பேசியிருக்காருல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு ஒரு பதிலடி கொடுப்பாரு, மாற்றமே இல்லை, டெஃபினட்டாக ஒரு பதிலடி வரும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஆனால் இதில் இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நேற்று தவெக பார்த்தோன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு எஸ்ஐஆருக்கு எதிராக. எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களை பார்த்தோன்னா தவெக வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் கண்டாங்க. அந்த டைமில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஈவினிங்கே நைட்டுன்னு நினைக்கிறேன், அந்த டைம் தான் நினைக்கிறேன், அந்த டைமில் தவெக பற்றி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாரு. அந்த மாதிரி அறிவில்லாதவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை எடுத்து பண்ணி பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாற்றிருக்காங்க. இவங்களே எதிர்க்கிற அதே எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த எஸ்ஐஆர் எதுக்கு கூட தவெக தொண்டர்கள் தான் பார்த்தோன்னா பார்த்து இவங்க தற்குறிகள் அப்படின்றாங்க, கொள்கை இல்லா கூட்டம் அப்படின்றாங்க. சரி, கொள்கை உங்கள் கொள்கை இல்லை அப்படின்னா எங்களோட கொள்கை பெரியார் கொள்கை அப்படிம்பாங்க, பெரியாரோட மண் நாங்கள் பெரியார் கொள்கை அப்படிம்பாங்க. சரி, அப்புறம் எதுக்குப்பா சேகர் பாபு பார்த்தோன்னா 800 கோடிக்கு மேலே வந்து கோயில்களுக்கு உடல் முழுக்க பண்ணார் பெரியார் மண்ணில் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அது வந்து மக்களோட நம்பிக்கையில் வந்து நாங்கள் விளையாட விரும்பல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா பெரியாரோட கொள்கையை முழுமையாக நாங்கள் ஏற்றுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கேயாவது விஜயாவில் பார்த்தோன்னா நாங்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கல, எந்த மக்களோட நம்பிக்கையில் நாங்கள் விளையாட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோன்னா பெரியார் கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் இவங்க நாங்கள் முழுமையாக பெரியாரோட கொள்கையை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு தான் பார்த்தோன்னா கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பெரியார் மண்ணில் 800 கோடிக்கு பார்த்தோன்னா குடமுழுக்கு நடத்தியிருக்காரு சேகர் பாபு. அதுக்கு பார்த்தோன்னா திமுக உடந்த அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திமுகவோட கஜானா தானே அந்த அமௌண்ட்லாம். அந்த அமௌண்ட்டை வச்சு இன்னும் பல லட்சம் மக்களுக்கு பார்த்தோன்னா உதவிகள் பண்ணியிருக்கலாமே. அங்கிருந்து நிதி வரல, இங்கிருந்து நிதி வரலன்ற பேசுறதுக்கு இந்த நிதியெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தோன்னா பண்ணியிருக்கலாமே. அதுக்காக அவங்க நிதி கொடுக்காம இருக்கிறது தப்புன்னு நம்ம சொல்ல வரல, அது மிகப்பெரிய குற்றச்சாட்டை தான் நம்ம வச்சுட்டே தான் இருக்கோம். ஆனால் அவங்ககிட்ட நிதியை கேட்டு வாங்க தெரியாத நபர்கள் இங்கெல்லாம் பார்த்தோன்னா எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இது எல்லாம் கேட்கறதில்ல. ஒரு 4 நாளுக்கு முன்னாடி கே நேரு கூட பார்த்தோன்னா திருப்பதிக்கு வந்து 44 லட்சம் டொனேட் பண்ணுறாரு. ஆனால் அவர் தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு அவரோட மகனை பார்த்தோன்னா மக்கள் துரத்துறாங்க. அந்த பணத்தை வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு அது உதவி பண்ணியிருக்கலாமே. தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களாக கொடுக்குற அமௌண்ட்டு இவருக்கு கை வரல, திருப்பதியில் போய் கொடுத்துருக்காரு. இதுதான் அவங்களோட பெரியாரிய கொள்கை. இதுதான் பார்த்தோன்னா பெரியாரை பற்றி கொள்கை ரீதியாக கொண்டு போகிற விஷயம். கேட்டால் இவங்க கொள்கையில் கூட்டமாமா தவெக கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசுவாங்க. இதுதான் அவங்களோட கொள்கை. சரி, ஓகே, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கிடையாது, ஸ்டாலின் அவர்களும் இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா பேசக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். ஆனால் இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறீங்களான்னா இல்லை. சமத்துவம் சமூக நீதி அப்படின்னு பேசுகிற இந்த கட்சிகள் இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்களே வந்து சாதி ரீதியான அடக்குமுறை பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க கட்சியிலேயே. ஆனால் கேட்டால் பார்த்தோன்னா நாங்கள் கொள்கையில்ல கட்சி அப்படிம்பாங்க. கொள்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கூட அந்த கொள்கையை சொல்லித்தராமல் பார்த்தோன்னா பதவி மட்டும் கொடுத்து வச்சிருக்கீங்களே, கொள்கை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் நாங்கள் கொள்கையில் கூட்டம், நீங்கள் கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு பேசுவாங்க. இவ்வளோதான் இவங்களோட விஷயமே. பார்த்தோன்னா வந்து யாருக்கு நம்மளை தவிர வேறு யாருக்கும் எதுவுமே தெரியாது, நம்ம தான் பார்த்தோன்னா எல்லாமே தெரிஞ்சு நின்றுருக்கோம்.
வர்ற யார் புதுசாக வந்தாலும் சரி, இல்லை பழைய கட்சிகளாகட்டும் சரி, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே கொள்கை இல்லாத கூட்டம், நம்ம தான் கொள்கை இல்லாத கூட்டம் அப்படிம்பாங்க. அவர் பெரியார் கொள்கை என்ன அப்படின்னு கேட்க வேண்டியது பல விஷயங்கள் கேட்க வேண்டியது வரும். ஜிடி நாயுடுன்னு பாலத்துக்கு பேர் வைக்கிறாரு, இதுதான் கொள்கை அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க இப்போ வரைக்கும். இவங்களோட கட்சி சார்ந்த நபர்களே பல பேர் கேட்டாங்க, அதுக்கும் பதில் இல்லை. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா மேடை நாகரிகம் இல்லாமல் ஒரு துணை முதல்வர் ஒரு கட்சி அட்டாக் பண்ணுறதுக்காக அந்த கட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த தொண்டர்களையும் இளைஞர்களையும் பெண்களையும் பார்த்தோன்னா கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தையை பேசியிருக்கார். அப்படிங்கும்போது இவர் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேச்சாளராகவே இருந்திருக்கலாம். அப்போ பேசினா கூட ஓகே. ஒரு துணை முதல்வர் ரேஞ்சுக்கு போயிட்டு பார்த்தோன்னா இப்படி ஒரு விஷயத்தை பேசினார் அப்படின்னா இவர் மேடை நாகரிகத்தை திமுக தொண்டர்களுக்கு கற்று தர்றாங்களா, இல்லை இப்படியெல்லாம் பேசுங்க அப்படின்னு அடுத்த நிலைக்கு அவங்கள தள்ளுறாங்களா? இது ஒரு பார்த்தோன்னா ஒரு 2.0 திமுகவோட 2.0 அரசியல்னு சொல்லுவாங்களே, அவதூறு பேசுறதுக்கு உண்டான 2.0 அரசியலை முன்னெடுங்க அப்படின்னு பார்த்தோன்னா சாதாரண ஹிண்ட் கொடுக்குறாரா அப்படின்றத கேள்வி. அதுவும் தவெக நேற்று நடத்தின ஆர்ப்பாட்டம் பார்த்துட்டு பார்த்தோன்னா பண்ணுறாரு அப்படின்னா எஸ்சிஆருக்கு எதிராக தவெக ஆர்ப்பாட்டம் நடந்தது அப்படின்ற ஒரு கோபத்தில் தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா நம்ம கட்சிக்காரன் நடத்தினா கூட பெரிய அளவில் வெளியே தெரிய மாட்டேங்குதே. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா நடத்துகிறாங்க, பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறுது. எல்லா மாவட்டங்களையும் பார்த்தோன்னா அதுவும் ரொம்பவே டீசெண்டாக வந்து நாகரிகமான முறையில் நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு பொறாமையிலே பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதே எல்லாத்தையும் தாண்டி அதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மளோட கூட்டணி பிஜேபி, மறைமுக கூட்டணி பிஜேபியை தான் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு கோபத்தில் கூட பேசியிருக்கலாமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நம்ம முன்வைக்கலாமே. இதுக்கு மேலே நம்ம உங்களுக்கு பற்றி பேசணும் அப்படின்னா சத்தியமாக நம்மளுக்கு அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.